சென்றாயன்மலையில் தொன்னூற்றெட்டு லட்சம் ரூபாய் மதிப்பில் பூமி பூஜை விழா பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் பங்கேற்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரை அடுத்த ஓலைப்பட்டி கிராமத்தில் அமைந்துள்ள சென்றாயன்மலை திருக்கோவிலில் திருக்கோவில் மராமத்து மற்றும் புனரமைப்பு பணிகளுக்காக இந்து சமய அறநிலையத்துறையின் கீழ் தொன்னூற்றெட்டு லட்சம் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டதை அடுத்து பர்கூர் சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் இன்று பூமி பூஜை செய்து பணியினை துவக்கி வைத்தார். முன்னதாக சென்றாயன்மலை திருக்கோவிலுக்கு வந்த பர்கூர் சட்ட மன்ற உறுப்பினர் மதியழகன் அவர்களுக்கு சாலாமரத்துப்பட்டி ஊராட்சி சார்பாக சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. பூமி பூஜை முடித்தவுடன் கோவிலில் நடைபெற்ற சிறப்பு பூஜையில் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தார். பின்னர் ஓலைப்பட்டி கிராமத்திற்கு சென்ற மதியழகன் அங்கு ஊராட்சி பொது நிதியிலிருந்து இருபத்தி மூன்று லட்சம் ரூபாய் மதிப்பில் கட்டப்பட்ட இரண்டு வகுப்பறை கட்டிடத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் மாணவர்களுக்காக பத்துக்கும் மேற்பட்ட கணினிகளை கொண்ட ஸ்மார்ட் வகுப்பறையை திறந்து வைத்தார். புரொஜெக்டர், கணினிகள், இணையதள வசதி ஆகியவற்றைக் கண்ட மதியழகன் அவர்கள் இளம் சிறார்களுக்கும் அனைத்து ஸ்மார்ட் வசதிகளும் இந்த அரசு செய்து கொடுத்துள்ளது என பெருமிதம் கொண்டார். பின்னர் அங்கிருந்த மாணவ மாணவிகளுக்கு இனிப்புகளை ஊட்டி அனைவரும் ஸ்மார்ட் வகுப்புகளை பயன்படுத்தி நல்ல முறையில் படித்து முன்னேற வேண்டுமென கேட்டுக்கொண்டார். ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கிராமப்புற பள்ளிக்கூடத்திற்கு வந்து மாணவர்களை நேரடியாக சந்தித்து பேசியது அங்கிருந்த மாணவ மாணவிகளுக்கும் ஆசிரியர்களுக்கும் பெருமகிழ்ச்சியை ஏற்படுத்தியது.
எங்க ஒன்றிய செயலாளர்
நீங்க நீங்க கொடுத்துங்க.
எனக்கெல்லாம்
அண்ணா, நீங்க வாங்கண்ணா.
ஒன்று ஒன்று ரெண்டு பேருக்கு மூணு பேருக்கு ஒரு கம்ப்யூட்டர் இருக்குமா மேடம்? ரெண்டு பேருக்கு ஒரு எவ்வளோ விஷயம், ம் பெரிய விஷயம். உங்களுக்கு நல்லா கிடைச்சிருக்கு, அதை பயன்படுத்திக்கணும், சரியா? வாக்குட்டி யார் ஸ்வீட்
வாங்கிக்கோங்க.
வாங்க
நான் முந்துக்கா
சாக்லேட்
பார்த்து பார்த்து புடவை
வாங்க, எல்லாம் எடுத்துருக்கேன்.
சாக்லேட் கொடுக்கணும்.
யார் பிள்ளைங்களுக்கா? எயிட்.